இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் அஸ்வினா தேவி. நான் வடக்குச்சேரி கிராமத்தை சேர்ந்த பொண்ணு. நான் வந்து Crescent matriculation higher secondary ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு அப்போது கற்பக விருட்சக அறக்கட்டளை மூலியமாக எனக்கு பத்தாயிரம் ஃபீஸ் கட்டி உதவினீங்க ஐயா. அதுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சென்னை நாற்பத்தி எட்டுலேருந்து பாப்பாவாக அப்பா இழந்து வாழும் பாப்பாவுக்காக பத்தாயிரம் மதிப்பில் பாப்பா கல்வி உதவிக்காக கொடுத்துருக்காங்க. இதுக்காக நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றியாக சொல்கிறோம். நன்றி.
இப்போ நான் லெவன்த்து டுவெல்த்து பாஸ் ஆகி இப்போ நான் காலேஜை அடியெடுத்து வச்சுருக்கேன் ஐயா. அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் பெருங்களத்தூரில் படிச்சுட்ருக்கேன். செகண்ட் செம்மில் இருபதாயிரம் இருக்குது. ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்குது தனியாக மூவாயிரம் ரூபாய், அது வேறு இருக்குது ஐயா. அம்மாவால் கட்ட முடியல. நான் எனக்கு ரொம்ப படிக்கணும்னு ஆசையாக இருக்குது ஐயா. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுமாறு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நன்றி.
மோனிஸு இவங்க அப்பாவும் விட்டுட்டு போயிட்டாரு. இவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இவன் என் கூட தான் இருக்கான். நான் தான் படிக்க வைக்கிறேன். போனஃபைட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன். பார்த்து உதவி பண்ணுங்கள்.
நீங்கள் இவங்க அம்மா பெத்த பாட்டியாம்மா?
ஆ, அம்மாவோட அப்பா அம்மா.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
அஸ்வினாதேவி என்ற மாணவி அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறாள். அந்த மாணவி வறுமையில் இருக்கும் காரணத்தினால் கற்பக விருட்சகம் அறக்கட்டளை அஸ்வினாதேவி என்ற மாணவிக்கு கல்வி செலவுக்காக ஒரு எட்டாயிரம் ரூபாய் நன்கொடையாக அளித்துள்ளார்கள்.
நான் கற்பக விருட்சக அறக்கட்டளையில் நான் இது போல் உதவி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். கல்வித்தொகையாக ரூபாய் எட்டாயிரம் அளித்த பெங்களூரை சேர்ந்த சுப்பையா சேதுராமன் ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கான ஏற்பாடு செய்து கொடுத்த கற்பக விருட்சக அறக்கட்டளை நிறுவனம் சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது, உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பகவிருட்சம் அறக்கட்டளை சார்பாக சென்னை அடுத்த அமரஞ்சாவடியை சேர்ந்த லலிதா அவர்களுடைய பேரன் அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கற்பகவிருட்சம் அறக்கட்டளை சார்பாக வந்து செலுத்தப்பட்டது. இந்த நிதி உதவியை கற்பகவிருட்சம் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக கொடுத்த சுப்பையா சேதுராமன் பெங்களூரு அவர்களுக்கு இப்ப கற்பகவிருட்சம் அறக்கட்டளை சார்பாகவும் அம்மா லலிதா அவர்களின் சார்பாகவும் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூனிவர்சிட்டி ஃபீஸ் கட்டினதுக்கு ரொம்ப நன்றி.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
ஸோ இவ்வளோ ஒரு நல்ல காரியம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டையும் பை வே ஆஃப் டொனேஷன்ஸ் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். Karpaga Virutcham Trust YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.